அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். நண்பர்களிடமும் விரோதிகளிடமும் சகஜமாக பழகக்கூடிய ஆற்றல் கொண்ட மகர ராசி அன்பர்களே, சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு மூன்று பன்னிரண்டுக்கு அதிபதியான குரு பகவான் திருக்கணிதப்படி வரும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் இதுநாள் வரை உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், பதற்றம், பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் விலகி சகல சௌபாக்கியங்களையும் வரும் நாட்களில் பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. அஞ்சில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஜென்மராசி ஒன்பது பதினொன்னு ஆகிய ஸ்தானங்களை தனது சிறப்பு பார்வையாக பார்வை செய்ய இருப்பதால் கடந்த கால சோதனைகள் விலகுவது மட்டுமல்லாமல் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வரும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த மங்களகரமான சுபகாரியங்கள் வருகின்ற நாட்களில் ஒன்றொன்றாக கைகூடி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு அழகிய குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பூர்வீக சொத்து வகையில் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஒரு சிலர் நீண்ட நாட்களாக சொத்து வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்திருப்பார்கள். தற்போது அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அதில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் கடந்த கால நெருக்கடிகள் எல்லாம் விலகி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையும். சட்ட ரீதியாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் கூட குறைந்து நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் வரும் நாட்களில் உண்டு. நீங்கள் வாங்கிய கடன்களை வரும் நாட்களில் குறைத்துக் கொள்ள முடியும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வுகளை அடையக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உங்கள் உழைப்புக்கான ஊதியத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் வரும் நாட்களில் உண்டு. சக ஊழியருடைய ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருப்பதால் மன நிம்மதியுடன் பணியில் செயல்பட முடியும். அதிகாரிகள் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். இதுவரை பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். தடைபட்ட திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நடந்தேறும். பணம் பல வழிகளில் தேடி வருவதால் பொருளாதார நிலை மிகச் சிறப்பாக இருக்கும். பேச்சில் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்க முயற்சித்தால் நல்ல பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். கடன்கள் அனைத்தும் குறையும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வம்பு வழக்குகளில் கூட தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பூரிப்பும் உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகளும் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். எந்த ஒரு காரியத்திலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். பணவரவுகள் தாராளமாக இருக்கும். கடன்கள் குறையும். சிறப்பான புத்திர பாக்கியம் உண்டு. பணிபுரிபவர்களுக்கு எதிர்பாராத உயர்வுகள் தேடி வரும். சகல விதத்திலும் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும்.
உணவு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு இருப்பது நல்லது. பணவரவுகள் சிறப்பாக இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இருக்கும். கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. குடும்பத்துல விட்டு கொடுத்து போங்க. வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு தான். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமாவே இருக்கு. இந்த சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு நீடிக்கணும் அப்படின்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. தினமும் ஒருவருக்காவது உணவளிங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவி செய்யுங்க. ஊனமுற்றவர்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்யுங்க. குரு பகவானின் அருளால உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இந்த பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். இதில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.